இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. ரொம்ப முக்கியமான பதிவும் கூட. பொறுமையாக முழுமையாக கேட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. சில சாஸ்திரங்கள் சொல்வது என்ன அப்படிங்கிறதான் பார்க்கலாம். இப்போ வீட்டில் மரம் வளர்க்குறோம் அப்படின்னா நமக்கு நன்மை தரக்கூடியது எல்லா மரங்களுமா இருந்தாலும் ஒரு சில மரங்களை வந்துட்டு மறக்காமல் வீட்டில் இருக்கிறது அல்லது அதை வைக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லப்படும். அந்த வகையில் பார்த்தா தென்னை மரம், பலா மரம், வாழை மரம், கமுகு மரம், மாதுளை, திராட்சை கொடி, வேப்ப மரம் வைக்கலாம், முல்லைப்பூ வைக்கலாம், மல்லிகை பூ வைக்கலாம், துளசி வைக்கலாம், எலும்புச்சம்பழ மரம் வைக்கலாம், பவளமல்லி, மாமரம் இருக்கலாம், பன்னீர் செடி, திருநீறு பத்திரி, கற்பூரவல்லி வைக்கலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடியதோடு சேர்த்து எலுமிச்சை மரத்தையும் வந்து வைக்கலாம். இப்போ இந்த செடிகள் எல்லாம் அல்லது மரங்கள் எல்லாம் வீட்டில் இருக்குது அப்படிங்கும்போது அது கண்டிப்பாக வீட்டுக்கு வந்துட்டு எண்ணற்ற நல்லவைகளை வந்துட்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படும். இப்போ பொதுவாக வந்து ஆசனத்தில் அமர்ந்து தியானிக்கிறதுங்கிறது சிறப்பு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா மரப்பலகை செஞ்சு அந்த மரப்பலகையில் வந்துட்டு அமர்ந்து தியானித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தோடு அந்த தியானம் வந்து சித்திக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக பலா மரத்தில் அமர்ந்து தியானிக்கிறீங்க அப்படிங்கும்போது அது ஒரு உயர்வான நிலையை எய்துவதற்கு உதவும் அப்படின்னு சொல்லப்படும். பொதுவாக பட்டினிங்கிறது விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இதில் அரை பட்டினி அப்படின்னு சொல்லக்கூடியது ஓரளவுக்கு மட்டுமே உணவு எடுத்துக்கிறது. அதனால தான் சொல்லுவாங்க 2 நேரம் உணவு எடுத்துக்கொண்டால் போதுமானது அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் உயிர் சத்துள்ள உணவுகளை எடுத்துக்கிறதும் சரி, பயம் தவிர்க்கிறதும் சரி, இந்த 3 இருந்துச்சு அப்படின்னா அது ரத்தம் வந்து சுத்தமாக இருக்கிறதுக்கு அது உதவும் அப்படின்னு சொல்லப்படும். பொதுவாக வந்துட்டு பெரியவங்களுக்கான காரியங்கள் நம்ம செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். பித்ரு காரியங்கள் செய்கிறீங்க, திதி கொடுக்குறோம், தர்ப்பணம் கொடுக்குறோம் அப்படின்னா அன்றைக்கி தலைக்கு வந்துட்டு எண்ணெய் வச்சு குளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா இரும்பு சம்மந்தப்பட்டது அல்லது எவர் சில்வர் சம்மந்தப்பட்ட தட்டுகளை பயன்படுத்துகிறத தவிர்த்துக்கணும். அதே போல் பிளாஸ்டிக்கில் இருக்கக்கூடிய பொருட்களையும் பூஜை அறையில் தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இப்போ பூஜை அறையில் தெய்வ படங்களை வைக்கிறோம் அப்படின்னா வடக்கு பார்த்து வைப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். கிழக்கு மேற்கு அது வீட்டின் அமைப்பிற்கு தகுந்தாற் போல் வைக்கலாம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வடக்கு பார்த்து பயன்படுத்துகிறத தவிர்த்துக்கிறது நல்லது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ரொம்ப முக்கியமாக ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, நிலைவாசல் இருக்குது அப்படின்னா அந்த நிலைவாசல் மீது ஏறி அமர்றது கூடாது, அதை மிதித்து நடக்கிறது அப்படிங்கிறதையெல்லாம் தவிர்த்துக்கிறது ரொம்பவே சிறப்பான விஷயம். மகாலட்சுமியோட படத்தை வீட்டில் பயன்படுத்துகிறீங்கன்னா அமர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய படத்தை பயன்படுத்துவது அப்படிங்கிறது சிறப்பை உண்டாக்கக்கூடியது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
பெரும்பாலும் வீட்டில் பெண்கள் சந்தோஷமாக இருந்தால் அந்த வீட்டில் வந்து செல்வம் நிலைத்திருக்கும் அல்லது பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வீட்டில் வந்துட்டு பெண்கள் ரொம்ப கவலையாக இருக்கிறாங்க அல்லது சோகமாக இருக்காங்க அல்லது கண்ணீர் வடிக்கிறார்கள் அப்படின்னா அந்த வீட்டில் கண்டிப்பாக வறுமை உண்டாகுவதற்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லப்படும். அதனால தான் வீட்டில் பெண்களை மகிழ்ச்சியாக வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. பெரும்பாலும் சொல்வது நாடகம் பார்ப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு. ஏன்னா ரொம்ப சோகமாகவே இருக்கும் அப்படின்னா மகாலட்சுமி கடாட்சம் அப்படிங்கிறது வீட்டை விட்டு அகன்றுவிடும் அப்படின்ட்டு சொல்லப்படும். பொதுவாக நெருப்பை வந்து வாயால் ஊதக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, அதை தாண்டக்கூடாது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படுறது. ஏன் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும், அதனால் பாதிப்புகள் உண்டாகலாம் அப்படிங்கிறது. அதே போல் நெருப்பில் அசுத்தமான பொருட்களை போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நெருப்புக்கு சுத்தம் அசுத்தம் இருக்கா அப்படின்னா இல்லை. இருந்தாலுமே தேவையற்ற பொருட்களை நெருப்பில் போடும் போது அதன் மூலமாக நச்சு புகை வெளியே வருதுன்னா மற்றவர்கள் பாதிக்கப்படுவார்கள் அப்படிங்கிறதுனால இந்த சாஸ்திரத்தை சொல்லி வச்சுருப்பாங்க. காலையில் எந்திரிச்சதுமே பார்த்தோன்னா கழுதை, எருமை, சாம்பல், உலக்கை, விளக்குமாறு இவைகளையெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதும் சில சாஸ்திரங்களில் குறிப்பிட்டு சொல்லுவாங்க. பூசணிக்காவை வந்து உடைக்கிறாங்க, பிளக்கிறாங்க அப்படின்னா அதை பெண்கள் செய்வதை தவிர்த்து கொள்ளுதல் நலம் அப்படின்னும் குறிப்பிடப்படும். இப்போ தண்ணியாக இருக்கலாம், சாப்பாடு, அதே போல் பால், மோர், தயிர், தானியம், மருந்து, இந்த மாதிரி விஷயங்களை இரவில் யாருக்கும் இரவலாக கொடுக்கக்கூடாது. பண்டமாற்று முறை மாதிரி ஏதாச்சும் ஒன்று வாங்கிக்கிட்டு கொடுக்கலாம், தப்பு கிடையாது. குழந்தைகளுக்கு பால் அப்படின்னு கேட்கும்போது மாட்டேன்னு சொல்லக்கூடாது. அது எந்த நேரமாக இருந்தாலும் அதை தெளிவாக ஞாபகத்தில் வச்சுக்கணும். ரொம்ப முக்கியமாக நம்ம இந்த மாலை நேரம், பிரதோஷ நேரம்னு சொல்லுவாங்க, 4:30 to 6, அந்த நேரத்தில் எப்போதுமே சாப்பிடுவதை தவிர்த்து கொள்ளுதல் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. ஒரு பெண் கருவுற்று இருக்கிறார்கள் அப்படிங்கும்போது அவர்கள் சிதறு தேங்காய் உடைக்கவும் கூடாது, அவர்களுக்கு அருகாமையில் யாருமே சிதறு தேங்காய் உடைக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் மனசில் வச்சுக்கணும். இப்போ இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு நம்புகிறோம். இதில் ஏதேனும் சாஸ்திர குறிப்புகள் உங்களுக்கு தெரிஞ்சாலும் கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அனைவரும் தெரிந்து கொள்ளட்டும். நன்றி, வணக்கம்.
அது கஜலட்சுமி விளக்கு, காமாட்சி விளக்கு, இது பொதுவாக நம்ம அறிந்து வைத்திருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்த தெய்வத்தையெல்லாம் வழிபடுகின்றோமோ அந்த தெய்வத்தினுடைய உருவத்தை வைத்து விளக்குகள் வந்திருக்கின்றன. உதாரணத்துக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, வாராகி விளக்கு, மதுரை வீரன் விளக்கு, குபேரர் விளக்கு, இந்த மாதிரி நிறைய விளக்குகள் வந்துட்டு வருகின்றன அல்லவா? அவற்றை வாங்கி விளக்கு ஏற்றினால்தான் அந்த இறைவனுடைய அருள் கிடைக்குமா அப்படிங்கிறத முதல்ல ஒரு கேள்வியா மனசுல எழுப்பிக்குங்க. அதுக்கான விடயத்தை நம்ம பார்க்கறோம். பொதுவா விளக்கு வெளிச்சத்தை தரக்கூடியது, இருளை அகற்றக்கூடியது, அவ்வளவுதான். அதுவே தெய்வ கடாட்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இதுல அந்த குறிப்பிட்ட விளக்கை வாங்கி ஏத்தினா தான் அந்த குறிப்பிட்ட தெய்வத்தினுடைய அருள் கிடைக்குமானா கிடையாது. அதை முதல்ல உங்க மனசுல பதிய வச்சிடுறேன். காரணம் இருக்கு.
கல் விளக்கு, அகல் விளக்கு, அதுக்கப்புறமா பித்தளை விளக்கு, எவர் சில்வர் விளக்கு, இந்த மாதிரி காலத்திற்கு ஏற்றாற் போல எல்லாம் மாறினாலுமே இந்த கல் விளக்கு ஏத்துனப்பையும் எல்லா தெய்வத்தினுடைய அருளை பெற்றும் சந்தோஷமா தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அகல் விளக்கு ஏத்துறப்பையும் பார்த்தீங்கன்னா இறைவனுடைய அருளை பெற்று சந்தோஷமா தான் இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்றாற் போல, கிடைக்கின்ற விஷயங்களுக்கு ஏற்றாற் போல நம்ம மனசை மாத்தி கட்டமைச்சுக்கிட்டோம். அதனால விளக்கேத்துறவங்க மனசை குழப்பிக்காதீங்க. இப்போ உங்களுக்கு வாராகி தேவியை பிடிக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாராகி அம்மனோட படம் வச்ச அந்த விளக்கை வாங்கி ஏத்துனா தான் அம்மனுடைய அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது தவறான ஒரு வார்த்தை. அப்ப என்ன பண்ணுனா இறைவனுடைய அருள் கிடைக்கும்? இது எல்லா தெய்வத்துக்கும் பொருந்தும். அடியேன் சொல்வது அம்மாவை வச்சு சொல்றேன். சாதாரணமா உங்க வீட்டில் இருக்க அகல் விளக்கு நல்லா சுத்தப்படுத்திட்டு பொட்டு வச்சுட்டு கீழே ஏதாச்சும் இலை மாதிரி விரிச்சிட்டு அல்ல ஒரு சின்ன தட்டு மாதிரி வச்சு அதில் வச்சு விளக்கு ஏற்றிட்டு அந்த ஜோதி ரூபம் வந்ததுக்கப்புறம் மனசை ஒருநிலைப்படுத்தி, ரொம்ப முக்கியம், நம்ம யாருமே பண்ணாத ஒரு விஷயம்னா விளக்கு ஏற்றணும் அப்படின்னு ஏற்றுறோம். அதில் சில விஷயங்களை நம்ம கடைபிடிக்கிறதே இல்லை. மன ஒருமைப்பாடு முக்கியம். அந்த நேரத்தில் மனம் குவிந்திருந்து அம்மாவை நோக்கி இருக்க வேண்டும். அம்மா வாராகி தேவி அப்படிங்கிற அந்த வார்த்தை, அப்பா மதுர வீரனே அப்படிங்கிற வார்த்தை, அல்லது உங்க இஷ்ட தெய்வம் எந்த தெய்வத்தின் நாமமாக இருந்தாலும் சரி, அந்த நாமத்தை மீண்டும் சொல்லிக்கொண்டே இருத்தல் அவசியம். இந்த விளக்கு தீபத்திலே நீங்கள் எழுந்தருள வேண்டும் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா, நீங்க எந்த இறைவனை நோக்கி இதை ஏற்றுகிறீர்களோ அந்த இறைவன் அந்த ஜோதியிலே ஆவாகனமாகி அருள் புரிவார், மாற்று கருத்தே இல்லை. இதுக்காக கஜலட்சுமி விளக்கு வாங்கணும், காமாட்சி அம்மன் விளக்கு வாங்கணும், இன்னும் நம்ம என்னென்ன தெய்வங்களுடைய விளக்கு, அது எல்லாம் ஒரு பிஸ்னஸ் ட்ரெண்ட் ஆயிடுச்சு. தவறா நினைச்சுக்காதீங்க. நம்ம எந்த தெய்வத்தின் மீது ஒரு பாசத்தை வைக்கிறோமோ அதை பிஸ்னஸ் பீப்புள் தங்களுக்கு சாதகமா மாத்திக்கிறாங்க, அவ்வளவுதான். அவங்க மேலேயும் தப்பு கிடையாது, வியாபாரம் இல்லையா. ஆனா உங்களால வாங்க முடிஞ்சா வாங்கலாம், வாங்காத பட்சத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னா அகல் விளக்கை மட்டும் ஏத்தி அந்த ஜோதியில அந்த இறைவனுடைய நாமத்தை சொல்லி இறைவனை ஆவாகனப்படுத்தினாலும் அது நடக்கும். இறைவன் அங்கு ஆவாகனமாவர். தெளிவா இருந்துக்குங்க, போட்டு குழப்பிக்க வேண்டாம். அப்ப 1000 ரூபாய் 2000 ரூபாய் செலவு பண்ணி வாங்கி ஏத்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு 2 ரூபாய்க்கு அகல் விளக்கு வாங்கி ஏத்துனா போதும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கட்டமா சொல்லக்கூடியதுதான் இந்த விளக்குக்குள்ள ஆகர்ஷண பொடிகளை சேர்த்துதல் அப்படின்ட்டு சொல்லிட்டு நிறைய சொல்லுவாங்க. ஆகர்ஷண பொடி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. பச்சை கற்பூரம் அப்படின்ட்டு சொல்லப்படும், அல்லது அதில் கல்கண்டு போட்டு ஏத்துறது, இல்லைன்னா ஆகர்ஷண பொடினே தனியாக ஒன்று வச்சிருப்பாங்க. இது எல்லாம் வாங்கி போட்டு ஏத்துனா தான் வீட்டில் லட்சுமி கடாட்சம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சித்தரிப்பு செய்யப்படுகிறது அல்லவா. அடிப்படையில் சில விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த எண்ணெய், நம்ம எந்த எண்ணெய் பயன்படுத்துகிறோம், நெய்யை பயன்படுத்துகிறோமா நல்லெண்ணெய் பயன்படுத்துகிறோமா அப்படிங்கிறத பொறுத்து அந்த இடத்துல ஒரு ஸ்பரிசத்தை நம்மால் உணர முடியும். அதுலேயும் நெய்க்கு கொஞ்சம் அதை நம்மளால் நல்லாவே உணர முடியும் நெய்யை ஊற்றி ஏற்றும் போது.
நல்லெண்ணெய் அதற்கான தன்மையை அங்கு காற்றிலே பரவவிடும். அந்த வாசம் அப்படிங்கிறது லட்சுமி கடாட்சத்தை ஈர்க்கக்கூடியது. அந்த எண்ணெய்க்கே அந்த ஆற்றல் இருக்கு அப்படிங்கும் போது நம்ம இன்னும் கூடுதலாக சில பொருட்களை அதில் போட்டு ஏற்றுறோம் அப்படிங்கும் போது அது ஒரு கட்டத்தில் தேவையில்லாத விஷயம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா எண்ணெய் ரொம்ப சுத்தமானது. சுத்தமான ஆட்டின செக்கு எண்ணெயான்னு கேட்டு வாங்கிட்டு அதுக்குள்ளே போய் நிறைய பொருட்களை போடுறது அப்படிங்கிறது தெரியல, அனுபவத்தில் அது பெருசாக வித்தியாசமும் உணர முடியலை. அதனால சொல்றது, நீங்கள் சாதாரணமான விளக்குகளையே ஏற்றலாம். அதுக்கே ஆகர்ஷண சக்தி ரொம்ப ஜாஸ்தி. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த விளக்கு வீட்டிலே ஐஸ்வர்யத்தை உண்டாக்க வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டு ஏற்றும் பொழுது கண்டிப்பாக அதற்கான பலன் உங்கள் கை மேலே கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் அடுத்த விஷயம், அதில் வந்துட்டு அழுக்குகள் படியக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது கண்டிப்பாக அழுக்குகள் படியக்கூடாது. அடிக்கடி வந்து அதை சுத்தப்படுத்தி தான் விளக்கை ஏற்றணும் அப்படிங்கிறது அதனுடைய அடிப்படை. இப்போ அந்த திரி முழுவதுமாக எரிஞ்சிரும் சில வீட்டில். சில இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கசடு தங்கியிருக்கும். அப்படியே வச்சு நம்ம ஏற்றக்கூடாது. எண்ணெயாக இருந்தாலும் சரி நெய்யாக இருந்தாலும் சரி ஒரு சின்ன லேயர் மாதிரி கீழே அந்த விளக்குகளில் படிஞ்சிருக்கும். அதெல்லாம் சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா அந்த விளக்குகளை ஏற்றும் பொழுது அது மங்களகரமானதாக இருக்கும். ஏன்னா தூய்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் மனசுக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னா அதில் எந்தாச்சும் ஒரு சின்ன கரை பட்டிருந்தாலும் நம்ம மனசு அதை ஏற்றுக்காது. அப்போ ஏற்றுக்காத மனசோட வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக அதற்கான பலனும் நமக்கு கிடைக்காது அப்படிங்கிறது தான் அதில் உள்ள சூட்சமம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த விளக்கு தான் வாங்கி ஏற்றணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி விளக்குகளை ஏற்றுங்க. கீழே நேராக தரையில் வைக்காம ஒரு இலையோ அல்லது ஒரு சின்ன தட்டு மாதிரியோ அல்லது மரத்தில் ஸ்டாண்டு மாதிரி செஞ்சு வச்சு ஏற்றுறோம் அப்படிங்கும் போதெல்லாம் அது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வகையிலே இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க நண்பர்களே.
உங்களுக்கு நல்லா தெரியும், இப்போ கோவிலுக்குள்ளே போகும்போது அல்லது கோவிலை விட்டு வெளியே வரும்போது அங்கு இருக்கக்கூடிய இயலாதவர்களுக்கு, உடல் பலவீனம் அடைந்தவர்களுக்கு தர்மமோ தானமோ செய்வது இயல்பு, நம்மளுடைய வழக்கம். இதில் பெரும்பாலுமான ஐயப்பாடு எங்கே வருது அப்படின்னா, கோவிலுக்குள்ளே போய் சாமிக்கிட்ட வரம் கேட்டு வாங்கிட்டு வர்றப்ப காசை கொடுத்தா வாங்கிட்டு வந்த வரத்தை கொடுத்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வழக்கு இல்லையா, அதில் வந்துட்டு மனமானது குழம்பி இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். தானம் தர்மம், கேட்டு தருவது தானம், கேட்காமல் தருவது தர்மம். தர்மத்திற்கு பலன் அதிகம். இதை எப்போவுமே உங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இப்போ எப்படி இருந்தாலுமே எந்த தானமும் தர்மமும் செய்ய வேண்டாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம போனால் கூட அந்த இடத்துல யாராவது கை நீட்டி யாசகம் கேட்டு விட்டார்கள் அப்படின்னா நம்ம மனசு இறங்கிடும், கண்டிப்பாக ஏதாச்சும் செய்யலாமே அப்படின்னு தோணும். இப்போ நம்ம காசாக கொடுக்க முடியலன்னா சில பேர் உணவு பொட்டலங்கள் இல்லை சாப்பிட்றதுக்கு ஏதாவது பொருட்களை வாங்கி தருவது நம்முடைய இயல்பாக இருக்கும். சரி, இப்போ உள்ளே போகும்போது கொடுக்கலாமா, வெளியே வரும்போது கொடுக்கலாமா அப்படிங்கிறது. இந்த வெளியே வரும்போது கொடுத்தா எனக்கு கிடைச்ச வரமானது போய்விடும் அப்படிங்கிற மாதிரி மன உறுத்தல் இருந்தாலே உள்ளே போகும்போதே தானம் செய்து விடுங்கள். இல்லை, எனக்கு எதுவுமே பிரச்சனை கிடையாது, நான் இயல்பாக இருப்பேன், எனக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னு நினச்சா நீங்கள் வெளியே வரும்போதும் தர்மம் செய்யலாம், தானம் செய்யலாம். ஏன் இந்த சந்தேகம் முதல்ல வருது அப்படின்னு பார்த்தாலே எதிர்பார்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம். நம்ம இறைவன்கிட்ட போய் ஒரு விஷயத்தை கேட்குறோம், கேட்கும்போது அது கிடைக்குதா கிடைக்கலையா அப்படிங்கிற ஒரு குழப்பம் எப்போவுமே இருக்கும். ஏன்னா ஆண்டவன்ட்டையே நம்ம போய் கேட்கும்போது சந்தேகத்தின் அடிப்படையில் தான் நடத்தி வைப்பாரா மாட்டாரா, ஒரு சின்ன ஒரு மனக்குழப்பத்தில் தான் சில பேர் போய் வேண்டிக்கிறாங்க. அதே போல தான் அப்படி ஒரு வேளை இறைவன் கொடுத்திருந்தா அதை நான் காசு கொடுக்கறது மூலமாக போயிடுமோ அப்படிங்கிற ஐயப்பாடு இருக்கு இல்லையா, அதுதான் இதுக்கான மூல காரணமே. இது மனிதனுடைய மனம் சம்பந்தப்பட்ட விஷயம். பெரும்பாலும் மனம் தெளிவாக இருப்பவர்களுக்கு உள்ளே போகும்போது வெளியே வரும்போது என்ற கணக்கு கிடையாது. கர்ணன் அப்படிங்கிற அந்த ஒரு உத்தமரை பற்றி உங்களுக்கு தெரியும். அவர்கிட்ட எப்போ போய் கேட்டாலும் தானம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க, தர்மம் செய்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு கிடைத்த புண்ணியம் அப்படிங்கிறது அவர் உயிரை கூட பிடிச்சு வச்சிருந்தது. அந்த தர்ம தேவதை அந்த உடலை விட்டு அந்த உயிரை பிரிப்பதற்கு அனுமதி தரவில்லை. காரணம் அவ்வளவு தான தர்மம். அவர் இதெல்லாம் பார்த்து செஞ்சிருப்பாரானா கண்டிப்பாக கிடையாது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக இந்த இடத்துல சொல்லலாம். வேண்டுவோருக்கு வேண்டுவனவற்றை வேண்டும் பொழுது தருவதுதான் சிறப்பே தவிர, நம் மன சஞ்சலத்தோடு நீங்கள் உள்ளே போகும்போது கொடுத்தாலும் சரி, வெளியே வரும்போது கொடுத்தாலும் சரி, அதற்கு பலன் இல்லாமல் தான் போகும். எதுக்கு? செய்கின்ற தானத்திற்கும் தர்மத்திற்கும் மன உறுத்தல் இருக்கக்கூடாது. மனசார சந்தோஷமாக தர்றேன், அவங்க வயிறாரட்டும் அவங்க மனசு ஆறட்டும் அப்படின்னு கொடுக்கக்கூடியது நீங்கள் உள்ளே போகிறப்ப கொடுத்தாலும் சரி, வெளியே வர்றப்ப கொடுத்தாலும் சரி, கண்டிப்பாக அது பலனுள்ள வகையில் உங்களுக்கு இருக்கும். இன்னும் சொல்கிறேன், நம்ம இதை எதிர்பார்த்து எதையும் செய்யக்கூடாது. ஒருவேளை அதை தானமாக தர்மமாக உங்கள் கணக்கில் வந்து சேரும் அப்படின்னா மனசில் உறுத்தல் இல்லாமல் செய்யுங்க அப்படின்னு தான் சொல்கிறது. இல்லை, இன்னும் ஒரு படி போய் மேலே போய் என்னால் காசாக கொடுக்க முடியல, அன்னமாக வாங்கி தந்துறேன் அப்படின்னா நீங்கள் வெளியே வந்ததுக்கப்புறம் அங்கே சாப்பாடு இல்லை ஏதாவது தின்பண்டங்கள் இருந்ததுன்னா வாங்கி கொடுங்க. அது பெருசாக உங்களுக்கு தெரியாது. கையில் இருக்க லக்ஷ்மியை நான் வெளியே கொடுக்குறேன்னா அப்படிங்கிறது தான் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும் சில பேர்த்துக்கு. அதனால தான் சொல்கிறது. ஆனால் ஒரு விஷயம், தெய்வ ஆலயத்திற்கு போகிறீங்க அப்படின்னா எந்த இடத்துலையும் சஞ்சலப்படாதீங்க. ஆலயத்திற்கு போகிறதே அமைதியாக இருக்கணும் அப்படின்னு தான். உள்ளே போகிறப்ப கை ஏந்திருவாங்களோ அப்படிங்கிற ஒரு உள்ள குமரலோடு போகிறப்ப கேட்டால் நம்மகிட்ட இல்லையே ஏதோ ஒரு காரணம், அந்த ஒரு மன தடுமாறலோடு உள்ளே போகிறது. உள்ளே போயிட்டு அங்கே போய் வரிசையில் நின்றுக்கிட்டு இருக்கப்ப யாராச்சும் 50 ரூபா 10 ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கிட்டு போனால் அவங்க மேலே கோவப்படுறது, இல்லை நம்மளால் கிட்ட போய் பார்க்க முடியலையே அப்படிங்கிற ஒரு அங்கலாய்ப்பு. ஏன்னா வரிசையாக நின்றுப்பா எல்லாம் நகருங்க நகருங்க கூட்டமாக இருக்குது நகருங்க அப்படின்னு சொல்லும்போது நம்மளால் பார்க்க முடியலையே அப்படிங்கிற அங்கலாய்ப்பு. இந்த மாதிரி எந்த விஷயமும் இருக்கக்கூடாது. நீங்கள் அந்த ஆலயத்திற்குள்ளே போயிட்டீங்கன்னா உங்கள் மனசானது ஒருநிலைப்பட்டு இருக்க வேண்டும். இல்லைன்னா ஆலயத்திற்கு போகிறதே வந்துட்டு பலனில்லாததாகத்தான் இருக்கும். ஒரு சஞ்சத்திலே போயிட்டு வர்றோம் அப்படிங்கும் போது ஏதோ போனோம், ஏதோ ஒன்றை பார்த்தோம் வந்தோன்னு தான் இருக்கும். அந்த உள்ளார்ந்த உணர்தல் அப்படிங்கிறது அங்கே ஏற்பட்டு இருக்காது. அதனால தான் சொல்கிறது, ரொம்ப தெளிவான முடிவுடன் ஆலயத்திற்குள் போங்க. எதுக்காகவும் நான் சஞ்சலப்பட மாட்டேன், எதற்காகவும் நான் கோவப்பட மாட்டேன். நான் வந்தது எதற்கு அப்படின்னா உன்னை உணர்வதற்கு, உன்னை காண்பதற்கு அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கணும். யார் என்ன செஞ்சாலும் சரி, நீங்கள் நீங்களாக இருந்தீங்கன்னா எந்த ஆலயத்திற்கு போனாலும் சரி, இது ஆலயங்களை பொறுத்து மாறுவதில்லை, எந்த ஆலயங்களுக்கு போனாலும் சரி, அங்குள்ள இறைவனை முழுமையாக உங்களால் உணர முடியும், அவருடைய அருளை பெற முடியும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். அதனால தான் சொல்கிறது, தெளிவான மனதுடன் உள்ளே போகும்போது தானம் செய்தாலும் சரி, தெளிவான மனதுடன் வெளியே வரும்போது தானம் செய்தாலும் சரி, தெளிவான மனதுடன் பண்ணும்போது எந்த ஒரு குழப்பமும் வராது அப்படிங்கிறத மனசில் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே.